இன்றைக்கி ஃப்ரைடேவாக இருக்கிறதுனால கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோங்க. அப்படி நாங்கள் பிளான் பண்ணும்போது எங்கள் லிஸ்ட்டில் வந்தது காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரநாதர் மற்றும் கைலாசநாதர் கோவில் தாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவல் அப்படிங்கிறதுனால காலையில் 6:30 மணிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்போ தான் டிராஃபிக் இல்லாமல் வெயிலுக்கு முன்னாடி நம்ம கோவிலுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் கிளம்பியாச்சு. முதல்ல நாங்கள் ஏகாம்பரநாதர் சிவன் கோவிலுக்கு தான் போக போகிறோங்க. அங்கே போனதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஒரு வழியாக நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோங்க. கோவிலுக்கு முன்னாடி இந்த மணிமண்டபம்னு சொல்லுவாங்க, இதுதான் அந்த இடம். பக்கத்துலேயே கார் பார்க்கிங்கில் நிறையா இருந்ததுனால காரை ஒரு ஓரமாக விட்டுட்டு உள்ள என்ட்ரன்ஸில் போகலாம் அப்படின்னு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். அப்போ தான் தெரியும் அது அதை ரெனோவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தது. அதனால் சைடு வழியாக போயிட்டு பேக் சைடாக என்ட்ரன்ஸ் இருக்குது, அந்த பக்கமாக நீங்கள் கோவிலுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் கோவிலுக்கு போகிற மெயின் என்ட்ரன்ஸ். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 1000 கால் தூண் இருக்கிற ஒரு மணிமண்டபம் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு அந்த பக்கமாக நாங்கள் திரும்பிட்டோம். திரும்பின உடனே முதல்ல கண்ணுக்கு தென்பட்டது இந்த தொப்பக்குளம் தாங்க. தொப்பக்குளத்தில் தண்ணி எதுவுமே இல்லை. இந்த கோவில் கிட்டத்தட்ட 1300 வருஷம் பழமை வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. இது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடிஞ்சிருக்கிறதுனால ரெனோவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்களும் உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தொப்பக்குளத்தில் சைடு வழியாக போனோம். எல்லாமே சேவரெல்லாம் கொஞ்சம் இடிஞ்சு இடிஞ்சு கீழே விழுந்து தான் இருந்தது. சில இதில் பார்த்தீங்கன்னாக்கா செவுத்துலேயே வந்து படங்கள்லாம் வந்து எம்போஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. சிவன், பிள்ளையார் அந்த மாதிரி நிறையா படங்கள்லாம் எம்போஸ் பண்ணி இருந்ததுங்க. அதை அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு நாங்கள் 1000 தூண் இருக்கிற இடத்த தேடி போனோம். இங்கே பாருங்கள், ஒரு மணிமண்டபம் மாதிரி இருக்குது. இங்கே தான் சுவாமியெல்லாம் வந்து ஊஞ்சல் ஆட்டுவாங்க போல இருக்குது. ஸோ அதையும் தாண்டி நேராக போனால் தான் அங்கே 1000 தூண் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அங்கே போயிட்டுருக்கோம்.
நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
இதுக்குள்ளே தான் 1000 தூண் இருக்கிற மணிமண்டபம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்களும் இங்கே வந்துட்டோம். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் தூண்களாக இருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் தேஞ்சு போன மாதிரி இருந்தது. அந்த அளவு ஸ்ட்ராங்காக இல்லை, இருந்தாலுமே நல்ல ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. கீழேயும் அதே மாதிரி தான், மேலே போனாலும் அதே மாதிரி தான். எங்கே பார்த்தாலும் தூண்கள் தான். 1000 தூண்கள் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலேயே இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம் அழலே நம சிவாயம் கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
ஒரு வழியாக 1000 துணியும் பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு மாடிப்படி இருந்தது. அந்த மாடிப்படியில் ஏறி என்ன இருக்குது பார்க்கலான்னு மாடிப்படி ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவோம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மேலே ஏறி பார்த்தா சூப்பராக 4 கோபுரமும் மேலிருந்தே தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்ததுங்க. மாடியிலேயே 4 கோபுரத்தையும் தரிசனம் பண்ணியாச்சு. கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக மேலே வியூ எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்ததுங்க. ஸோ மாடியிலேயே எல்லா கோபுரத்தையும் பார்த்து ரசிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், சூப்பரான கோபுரம்ங்க. இங்கே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் கோவிலுக்கு கிட்டத்தட்ட 8 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோங்க. அதனால வெயில்லாம் அவ்வளோவா இல்லாததுனால காலெல்லாம் சுடலை. ஸோ அழகாக பொறுமையாக கோபுரத்தெல்லாம் ரசித்து முடிச்சுட்டு ஏகாம்பரநாதர் இருக்கிற பக்கமாக வந்தோங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம மேலேருந்து எந்த கோபுரம்லாம் பார்த்தோமோ அதே கோபுரம் கீழே இருந்து அழகாக நம்மளுக்கு தெரியுது பாருங்கள். இந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மேலேருந்தும் தரிசனம் பண்ணிட்டோம். அதே மாதிரி கீழே உள்ளே வந்துட்டோம். அழகாக 4 கோபுரத்தையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் சுவாமியை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே கல்லால் கட்டிய நந்தி பகவான் இருந்தது. நல்ல பெரிய நந்திங்க. ஸோ முதல்ல அவரையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்குள்ளவே நாங்கள் போக ஆரம்பித்தோம். நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் முதல்ல நந்திக்கிட்ட சொன்னாலே நந்தி மூலியமாக அது சிவன் காதில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டேங்க. ப்ரே பண்ணிவிட்டு இப்போ கோவிலுக்குள்ளே போகிறோம். கோவிலுக்குள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் சூப்பராக ஒரு தொப்பக்குளங்க. அதில் தண்ணி எல்லாம் இருந்தது. ஆனால் நம்மளால் கீழே போய் அந்த தண்ணியெல்லாம் தொட முடியாது. ஏதோ கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கிறதுனால கேட்டெல்லாம் மூடிட்டாங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்த உடனே பெரிய கொடிமரங்க, பழமை வாய்ந்த கொடிமரமாக இருந்தது. அதை தாண்டி வந்தபோது ஒரு நந்தி, அந்த நந்தியை வந்து துணி போட்டு மூடிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் தாண்டி நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே போயிட்டு சிவனை தரிசனம் பண்ண போகிறோம். உள்ளுக்குள்ளே ஃபோன் கேமராஸ் எல்லாம் not allowed அப்படிங்கிறனால நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டோம். இதுதான் நம்ம ஏகாம்பரநாதர் தரிசிக்கக்கூடிய உள்ளே போகிற என்ட்ரன்ஸுங்க. அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோவில். இந்த இடம் பார்வதி தேவி தியானம் பண்ணி சிவனை அடைஞ்ச திருத்தலம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் சிம்பாலிக்காக அந்த பார்வதி அம்மா வந்து சிவனை பார்த்து தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இடம் இருந்தது. அதையும் பார்த்துட்டு அங்கிருந்து நாங்கள் பிரதட்சணம் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி வரும்போது ரைட் ஹேண்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காமதேனு, கிளி அப்படின்னு ஏகப்பட்ட சுவாமிகள் கலர் கலராக அங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமும் பார்த்தோம். கடைசியாக வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பாம்பு நல்லா 4 சுற்றி சுற்றி நல்ல பெருசாக ஜெய்ஜாண்டிக்காக இருந்தது. அதையும் நாங்கள் பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்துட்டோம். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குட்டி குட்டியாக லிங்கம் தான் இருந்ததுங்க. ஃபுல் ரவுண்டும் அப்படி தான் இருந்தது.
இந்த கோயிலுடைய முக்கிய அம்சம் பார்த்திங்கன்னா 3500 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு மாமரம் தாங்க. இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் படித்து பார்த்து என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
இக்கோயிலின் விருட்சம் மாமரம். காமாட்சி அம்மன் தவம் செய்து ஈஸ்வரனை கல்யாணம் செய்த புண்ணிய இடம். மாமரத்தின் வயது 3500 வருடங்களுக்கு மேற்பட்டது. 4 கிளைகளில் 4 விதமான ருசியும் உருவமும் உள்ள மாங்கனிகள் கொடுக்கின்றன. ஏக பிளஸ் ஆ மரம் is equal to Ekambaram, ஒரே மாமரம் என்று பெயர். இதுதான் இந்த கோவிலுடைய முக்கியமான அம்சமே.
இந்த மாமரத்தை பார்த்தா உங்களுக்கு 3500 வருஷம் பழமை வாய்ந்த மாமரம்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு நல்ல பச்சை பசேல்னு இருக்குங்க. அதே சமயத்தில் அங்கங்கே மாங்காய் கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்குங்க. நம்ம கிட்டக்க போய் பறிக்க முடியாது. ஏன்னா அதை சுற்றி வந்து ஒரு பச்சை கலரில் துணி போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால நம்ம கிட்ட போக முடியாது. தள்ளி நின்று ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்துக்கலாம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
ஒரு வழியாக சாமியெல்லாம் தரிசனம் பண்ணியாச்சுங்க. காலங்காலையிலேயே வீட்டிலேருந்து கிளம்பினதுனால செம்ம பசிங்க. சரி கோவிலில் பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறமா பார்த்தா காஞ்சிபுரத்துக்கே ஸ்பெஷலான ஒரு இட்லின்னு சொன்னாங்க. அந்த இட்லி, மிளகாப்பொடி, அதோடு கூட தேங்குழல் எல்லாம் வாங்கி பொறுமையாக உட்காந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை அங்கேயே நாங்கள் செம்ம கட்டு கட்டிட்டு அங்கிருந்து அடுத்தது கைலாசநாதர் கோவிலை பார்க்குறதுக்கு அங்கிருந்து கிளம்பிட்டோம்.
சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
ஏகாம்பரநாதர் திருக்கோவிலிருந்து கிட்டத்தட்ட 15 நிமிஷம் தாங்க நாங்கள் இந்த ட்ராவல் டைமு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கைலாசநாதர் திருக்கோவிலுங்க. உள்ளே நுழையும் போது அதுவும் 1500 வருஷம் பழசு கோவில்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸில் சூப்பராக ஒரு பார்க்கு, முன்னாடிக்கே ஒரு பார்க்கு. அதோ அங்கே தெரியுது பார்த்திங்களா, அதுதான் வந்து நந்தி. நந்தி அப்படியே தேஞ்சி கரைஞ்சி அப்படியே ஒல்லியாக இருந்ததுங்க. ஆனாலும் ஃபுல்லாக முழுமையாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போக போகிறோம்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय सत्य साक्षात्करा। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं।
கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டு நம்ம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்ருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அங்கே பக்கத்தில் வேலை பண்ணிட்டு இருக்கிற ஒரு அம்மா சொன்னாங்க, முதல்ல நீங்கள் போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிடுங்க, ஏன்னாக்கா இப்போ வந்து ஒரு உச்சிக்கால பூஜை ஒன்று பண்ணுவாங்க, அந்த பூஜை பண்ணும்போது தரையை சாத்திடுவாங்க, உங்களால் பிரார்த்தனை பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு நாங்களும் உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
अंड ब्रह्मांड कोटि अखिल परिपालना पूरणा जगत्कारणा सत्यदेव देव प्रिया वेद वेदार्थ सारा यज्ञ।
ஒரு வழியாக இந்த கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சுங்க. ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி 2 கோவிலை சூப்பராக தரிசனம் பண்ணிட்டோம். நீங்களும் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த 2 கோவிலை சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம எங்கே போனாலும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்போம். அதே மாதிரி தாங்க நானும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். ஞாபகார்த்தமாக கடைசி வரைக்கும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பாய்.
हस्त नमः। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्।